ஹாய்.
ஹாய் மக்களே, நம்ம இருந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா செல்லு இதை காணாமல் போயிடுச்சு. எப்படி மைக்கில் இருக்க செல்லை கழட்டினாங்கன்னு தெரியல, யாரு கழட்டினாங்கன்னு தெரியல. அதனால் போயிட்டு மைக்கு செல்லு வாங்கணும். அப்படி இல்லைன்னா மைக்கு கம்மி ரேட்டில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். வாங்க கடைக்கு போகலாங்களா? வாங்க போகலாம். வண்டியில் போய்கிட்டு இருக்கிறோம். திரும்ப திரும்ப ஓடிட்டு இருக்கு வண்டி. ஒரே மேகமூட்டமாகவே இருக்கு. மழையும் வந்துக்கிட்டே
இதில் தூக்கி போடலாங்களா? இங்க போட்டுடலாம்.
எங்க போடுற?
இந்தா இப்படி.
அட சீப்பு பாருங்க, ஓட ஓட இருக்கு வண்டியில. தண்ணி போகுதா? ஆ, தண்ணி போயிட்டு லைட்டா போயிட்டு. சரி மக்களே, போயிட்டே இருக்கோம். ரோட்ல போறவங்களாம் நம்ம வேடிக்கை பார்க்குறாங்க. யாராவது போன ஆட்டிய போயிட்டு போறாங்க. சரி சரி சரி, நம்ம கடைக்கு போயிட்டு உங்களுக்கு வீடியோ கடைக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறோம். ஓகேங்களா? பாய். ஃபைனலாக கடைக்கு வந்தாச்சு மக்களே. இப்போ இது வந்து வயர்லெஸ் மைக்குங்களாம். ஆனால் வந்து இது சைனா பீஸு. ஆனால் இப்போத்துக்கு நம்ம இதை வச்சு மேனேஜ் பண்ணலாம். சரி, இல்லை வேணாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம போயா மைக் வச்சுருந்தோம். அதில் பாருங்க, இந்த செல்லு தான் காணாமல் போயிடுச்சு. இப்போ இந்த செல்லு வந்து ஐம்பது ரூபா தான் ஆகுது. ஐம்பது ரூபா பண்ணலாமா இல்லை அறுநூறுவா வாங்கலாமா? கன்ஃபியூஷனில் இருக்கும். ஓகேங்களா? பார்க்கலாம் என்ன முடிவு பண்ணுறோன்னு. ஓகேங்களா? ஆ பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ நாங்கள் செல்லு போட்டுட்டோம். நல்லா ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? ஐம்பது ரூபா தான். ஃபைனலி மைக்கை வாங்கியாச்சுங்க, வயர்லெஸ் மைக்கு. இப்போ இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஒயர் ஒயர் மைக்கு வந்து செல்லு மாற்றியாச்சு, ஒரு வயர்லெஸ் மைக்கு வாங்கியாச்சு. ஓகேங்களா? வீடியோ இதோட முடிச்சுக்குவோம். Bye bye.
Bye.